புண்படா உடம்பும் குறைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நிந்தனையே கருத்தில் வைத்து ஏத்துதற்கு இசைந்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலஞ்சார் பண்பனே உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எந்த ராசிக்காரங்களுக்கு அதிக சம்பளத்தோட ஒரு நல்ல வேலை எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவையெல்லாம் தொடர்ந்து நீங்கள் பார்த்து பயன்பெற முடியும். சரி வாங்க, இப்போ நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். பொதுவாக ஒருவருடைய JATHAKAத்தில் ஆறாம் பாவம் வேலையை குறிக்கும். இந்த வேலை ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று உடலை வருத்தி தினக்கூலி வாங்குறது அப்படிங்கிறதும் வேலை தான். இன்னொன்று உடல் உழைப்பு அதிகமாக இல்லாமல் ஆஃபீஸில் உட்காந்து வேலை செய்கிறதும் வேலை தான். கடினமான உடல் உழைப்பை கொடுத்து தன் உடலை வருத்தி தினக்கூலியாக சம்பாதிக்கிறவங்க தனது வருமானத்துக்கு ஒரு வரம்பு இருக்கும். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் அந்த வரம்புக்கு மீறி சம்பாதிக்க முடியாது. இதே ஆஃபீஸில் உத்தியோகம் பார்க்குறவங்க தனது அறிவை கொண்டு அடுத்தடுத்த நிலைக்கு போயிடலாம், வருமானத்தை அதிகப்படுத்தலாம். இப்படி நல்ல முயற்சி செஞ்சு அடுத்தடுத்து உயர்ந்த பதவிக்கு போய் அதிக வருமானம் கிடைக்கும். படித்து முடிச்சோன்னையும் இது மாதிரி ஒரு நல்ல உத்தியோகம் கிடைச்சி நல்ல நிலைக்கு வரத்துக்கு ஒருவருடைய JATHAKAத்தில் கிரக அமைப்பு நல்ல விதமாக இருக்கணும். ஆறாம் பாவம் வேலையை குறிக்கிறதுனால இந்த ஆறாம் பாவத்தினுடைய சப்லாடு அல்லது அது நின்ற நட்சத்திராதிபதி எந்த விதத்திலேயாவது 2, 6, 10 இந்த பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தது அப்படின்னா நிலையான நல்ல ஒரு உத்தியோகம் அவங்களுக்கு கிடைக்கும். இதில் குறிப்பாக ஆறாம் பாவத்தினுடைய சப்லாடு அது நின்ற நட்சத்திர அதிபதி ரெண்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டிருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதிக வருமானத்தில் நல்ல வேலை கிடைக்கும். இதே 10ஆம் இடத்தை தொடர்பு கொண்டிருந்தா புகழ் தரக்கூடிய ஒரு வேலையாக இருக்கும். அந்த வேலையினால அவருக்கு கௌரவம் கிடைக்கும். இது மாதிரி JATHAKAத்தில் அமைஞ்சிட்டா அப்புறம் என்ன கவலை? நல்ல வருமானம் வரும், நல்ல வாழ்க்கை அமையும், அந்தஸ்து புகழ் எல்லாமே கிடைக்கும், சிறப்பான குடும்ப வாழ்க்கையும் அமைஞ்சிடும். JATHAKAத்தில் இந்த அமைப்பு இருந்தால் மட்டும் போதாது, படித்து முடிச்சோன்னையும் இந்த அமைப்புக்குரிய கிரகத்தினுடைய தசையோ புத்தியோ நடக்கணும். அப்படி நடந்தால் படித்து முடிச்ச உடனே வேலை கிடைச்சிடும். ஒரு சிலருக்கு ஆறாம் பாவம் எந்த விதத்திலேயாவது மூணாம் பாவத்தோட தொடர்பு கொண்டதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வேலையில் அடிக்கடி மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரே இடத்துல நிலையாக வேலை செய்யாமல் கம்பெனி விட்டு கம்பெனி மாறிக்கிட்டே இருப்பாங்க. இதே ஆறாம் பாவம் எந்த விதத்திலேயாவது ஏழாம் பாவத்தோட தொடர்பு கொண்டிருந்தது அப்படின்னா அவங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரே மாதிரியான முன்னேற்றம் கிடைக்கும். ஆறாம் பாவம் 11ஆம் பாவத்தோட தொடர்பு கொண்டிருந்தா தனது உத்தியோகத்தின் மூலம் திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல பெயரை வாங்குவார். இந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு அமையிற உத்தியோகமே தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். ஆறாம் பாவம் லக்னத்தை தொடர்பு கொண்டிருந்தது அப்படின்னா அவர் ரொம்ப பொறுப்பு மிக்கவராக இருப்பார். தனது வேலையில கண்ணுங்கருத்துமா இருப்பார். அதன் மூலம் முன்னேற்றத்தை காண்பார். அடுத்து இந்த ஆறாம் பாவம் எந்த விதத்திலேயாவது எட்டாம் பாவத்தையோ அல்லது 12ஆம் பாவத்தையோ தொடர்பு கொண்டிருந்தது அப்படின்னா அவர் வேலை செய்கிற இடத்துக்கு போய் சேர்றதுக்கே ரொம்ப டைம் எடுக்கும். வீட்டுக்கும் வேலை செய்கிற இடத்துக்கும் இடையில ரொம்ப தூரம் இருக்கும். தினமும் கஷ்டப்பட்டு தான் வேலைக்கு போயிட்டு வருவார். அது மட்டும் இல்லாமல் வேலை செய்கிற இடத்துல ஒரு நிம்மதி இருக்காது. மேலதிகாரங்களால் தொந்தரவு, சக ஊழியர்களால் தொந்தரவு, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா தப்பாக வேலை செஞ்சு திட்டு வாங்குவார். ஒரு சிலருக்கு இது மாதிரியான அமைப்பு இருந்து அது கெட்ட கிரகங்களோட தொடர்பு கொண்டு இருந்தால் சட்டவிரோதமான அமைப்புகளை செய்யக்கூடிய இடங்கள்ல வேலை செய்வாங்க. அதன் மூலம் மறைமுகமாக வருமானம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஜாதகத்தில் ஆறாம் பாவம் எந்த விதத்திலேயாவது 5, 9 இந்த பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தது அப்படின்னா இவங்க தான் ரொம்ப வருத்தத்திற்கு உரியவங்க. அவ்வளவு சீக்கிரம் எந்த ஒரு வேலையும் கிடைக்காது. அப்படியே வேலை கிடைச்சாலும் அதில் திருப்தி இல்லாமல் ஒரு மாதம் 2 மாதம் போயிட்டு நின்றுக்குவாங்க. அல்லது ஒரு மாதம் அல்லது 2 மாதம் வேலை செஞ்சுட்டு சம்பளம் வாங்காமையே நின்றுக்குவாங்க. இந்த மாதிரியான ஒரு கெட்ட அமைப்பு ஜாதகத்திலிருந்து அதுவும் தசையோ புத்தியாவோ படித்து முடிச்சதுக்கப்புறம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ரொம்ப கேவலமாக இருக்குது, வீட்டில் திட்டுறாங்க, வருமானமே இல்லாமல் எத்தனை நாள் சும்மா உட்காந்துருக்கிறது அப்படின்ட்டு ஏதாவது ஒரு வேலைக்கு போனால் கூட அந்த வேலையில் திருப்தி இருக்காது. ஒரு வேளை எந்த பிரச்சனையும் இல்லாமல் வேலை செஞ்சால் கூட சம்பளம் அதிகமாக கிடைக்காது. அதிகமான அவமானங்களை தான் வாழ்க்கையில் சந்திக்க நேரும்.
இதே ஆறாம் பாவம் நாலாம் பாவத்தோட எந்த விதத்தில் தொடர்பு கொண்டிருந்தா ஒரு பெரிய நிறுவனத்தில் நிரந்தரமாக வேலை செய்வாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அமைப்பு இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களுக்கு வேலையும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு படித்த படிப்புக்கும் பார்க்குற வேலைக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரியான வேலை தான் அமையும். ஒரு சிலருக்கு வேலைக்கு போகிறது அப்படின்னாவே எட்டிக்காயாக கசக்கும். இன்னும் ஒரு சிலர் தான் செய்யக்கூடிய வேலையில் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த விதத்துலேயும் அங்கீகாரம் கிடைக்காது. இன்னும் ஒரு சிலர் நல்ல ஆர்வத்தோடு வேலை செய்வாங்க. அவங்களோட உழைப்பையெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு கடைசியில் கம்பெனிக்காரங்க கருவேப்பிலை மாதிரி தூக்கி எறிஞ்சிருவாங்க.
நீங்கள் எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, மேற்சொன்ன அமைப்புகள்லாம் உங்களோட ஜாதகத்தில் இருந்து அது தசையாவோ புத்தியாவோ நடக்கும்போது கண்டிப்பாக அதற்குரிய பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
இதில் உங்களுக்கு எந்த மாதிரியான அமைப்பு இருக்குது, எந்த மாதிரியான வேலை கிடைக்கும், உங்கள் ஜாதகத்தில் நல்ல உத்தியோகம் கிடைச்சி நிறைய சம்பளம் வாங்குறதுக்கு யோகம் இருக்கா, இது மாதிரியான எல்லா கேள்விகளுக்கும் என்னை நீங்கள் தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.